அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா இந்த சூரா யூசுஃபில் நிறைய படிப்பினைகளை அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு வைத்திருக்கிறார். இந்த சமுதாயம் எதை நோக்கி இருக்குகிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரியாக, அவர்களை முன்மாதிரியாக வைத்துதான் இந்த சமூகம் முழுக்க இயங்கிக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா யூசுஃபை சப்தமான முறையில ஓதுறாங்க. மொத்தம் எத்தனை வசனங்கள்? நூத்தி பதினோரு வசனங்கள். One one one. அதுல இன்னைக்கு நிறைய விஷயங்கள் யாரை பற்றி முழுக்க முழுக்க வரலாறு யாரை பற்றி இருக்கிறது என்று சொன்னால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டுமே இருக்கிறது. இப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சில இடங்கள் அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் சூரத்துல் பக்ரால கொஞ்சம், ஆல இம்ரான்ல கொஞ்சம், அனாம்ல கொஞ்சம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறான். ஆனால் ஒரு வரலாறை அல்லாஹு தாலா ஒரே சூறாவில் அவர்களுடைய வரலாறு முடிஞ்சிடும். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பேரு வேற இடத்துல எங்கேயுமே வராது. சூரா யூசுஃபில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முழுமையான வரலாறை அல்லாஹு தாலா சொல்றான். ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. உங்களுக்கு ஒரு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா இந்த சூரா யூசுஃபை எடுத்து படிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா யூசுஃபை சத்தமான முறையில ஓதுறாங்க. ரொம்ப மிருதுவா தான் ஓதுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் சூரா யூசுஃபை சத்தமான முறையில ஓதுறாங்க. தெரு வீதியில ஒரு பாதிரியார் என்னங்க, அதாவது ஒரு யகூதியினுடைய பண்டிதர் என்று சொல்லக்கூடிய தௌராத்தை கரைத்து குடித்த பண்டிதர் ஒரு பாதிரியார் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தைகள்லாம் கேட்கிறார். சூரா யூசுஃபினுடைய அந்த சப்தத்தை கேட்டுட்டு உள்ளக்க வந்துட்டு மெய் மறந்து அப்படியே உட்கார்றாரு. என்ன ஓதுறாங்க? ஆனால் நாம் எந்த நம்மளுடைய வேதத்திலே யாரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி அல்லவா குறிப்பிடுகிறார்கள். இவர் ஒரு அழகான மனிதர், அதே மாதிரி அவர்களுடைய வரலாறு எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு ஓதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்கிறாங்க. கேட்டுட்டு முடிச்சதுக்கு பின்னாடி இது யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு கேட்கிறாங்க. யார்கிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இது யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேற யாரு, அல்லாஹ்வை தவிர வேற யார் இருக்க முடியும்? என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் தான் எனக்கு வஹியாக இறக்கி வைத்திருக்கிறான். அப்ப இந்த விஷயத்தை போய் என்ன பண்றாங்க, தன்னுடைய சகாக்கள்கிட்ட, இந்த பாதிரிமார்களுடைய சகாக்கள் இருப்பாங்களே, இந்த சகாக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் நம்மளுடைய வேதத்துல இருந்துச்சோ, நபி யூசுஃபை பற்றி தீர்க்க தரிசியாக இருக்கக்கூடிய யூசுஃபை பற்றி என்னென்ன விஷயங்கள் இருந்ததோ அத்தனை விஷயங்களும் அவருடைய வாயிலிருந்து இன்னும் உண்மையான பல விஷயங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார், வாங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த பாதிரிமார்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து கேட்க வைக்கிறாங்க. இப்ப கேட்க வச்சா அந்த கேட்டு முடிச்சதுக்கு பின்னாடி அந்த யகூதியினுடைய கூட்டம் என்னங்க அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனையோ சூறாக்கள் இருக்குது, ஆனா இந்த சூறாவை குறிப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் சப்தமா ஓதி காட்டினாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இது முழுக்க முழுக்க யகூதிகளுடைய காதில் படும்போது நிச்சயமாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா அவங்க இதுல இப்ப வந்து எப்படின்னா அந்த ஜோசப்ங்கிற மாதிரி பேர் மாத்தி வச்சிருப்பாங்க. நம்ம இதுல என்ன யூசுப், அவங்க இதுல என்னங்க ஜோசப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பல நபிமார்களுடைய சரிதைகளை அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லியிருந்தாலும் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சரிதையை சொல்லியிருக்கிறாங்க குர்ஆன்ல, ஆனா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சரிதையை மட்டும் ஏன் அழகிய சரிதை, அழகிய ஒரு வரலாறு அஹ்சனுல் கஸஸ் என்று சொல்கிறானே, ஏன் சொல்கிறான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஒற்றுமைகள் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை என்னெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் அப்படின்னா, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி குறிப்பிடும் போது அடிமையாக இருந்தாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க? ஒரு சந்தையில விற்கப்பட்டு அதுக்கடுத்து அதுல இருந்து போய் தப்பிச்சு அவங்க நல்ல பழக்க வழக்கத்தின் மூலமாக நல்ல மனிதர் என்று நிரூபிக்கப்பட்டதுக்கு பின்னாடி அவங்களுக்கு அரச பதவி கிடைச்சிச்சு. அல்லாஹ் இளவரசர் என்பதாக அறிமுகப்படுத்துறான் இந்த சூரா யூசுப்ல. அடுத்து தன் கற்பை பாதுகாத்தவர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அறிமுகப்படுத்துறான். அந்த ஜுலைஹாங்கிற பெண்மணிட்ட இருந்து என்னங்க, அது ஒரு நீண்ட வரலாறு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் அவங்களுடைய நிறைய வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அதே போன்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை முழுமைப்படுத்திட்டு இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய வரலாறுகளையும் சொல்லுவோம். இப்ப அடுத்தது அல்லாஹ் சொல்லும் போது சிறைவாசின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது சிறைக்கு போய் அந்த த- தப்பு செய்யலைன்னா கூட அந்த சிறையில இருந்து அல்லாஹ்வுடைய ரிஸ்கை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல இறை தூதர் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அல்லாஹ் சொல்றான். இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விஷயங்களை, ஐந்து சிஃபத்துகளை கொண்டு, ஐந்து தன்மைகளை கொண்டு அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிமுகப்படுத்துறான். இப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை மட்டும் பிரதானமான முறையிலே அவர்களுடைய வரலாறை ஏன் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ஒரு ஐந்து விஷயங்கள் ஒத்து போகுது. இந்த கை அஞ்சு, இந்த கை அஞ்சு, ஐந்து விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி இந்த அந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி ஐந்து விஷயங்கள் இருக்குதோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஐந்து விஷயம் ஒத்து போகுது. அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியது. இந்த உலகத்திலேயே நபிமார்கள்ல அல்லாஹு தாலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் கனவினுடைய விளக்கத்தை, விளக்கத்தினுடைய ஞானத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஏன்னா நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்காக துஆ செஞ்சாங்க. முதல்ல அவங்க கண்ட கனவே என்னங்க, அதாவது பதினோரு நட்சத்திரங்கள். இந்த பதினோரு நட்சத்திரம் வந்து தனக்கு சஜிதா செய்வதை போன்றும், அதாவது சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் தனக்கு சஜிதா செய்வதை போன்று கனவு கண்டாங்க. இந்த கனவை வந்து யார்கிட்ட சொல்றாங்க? முத முத யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, தந்தைகிட்ட சொல்றாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த கனவை யார்ட்டையும் சொல்லிடாத, குறிப்பா உன்னுடைய சகோதரர்கள்ட்ட சொல்லிடாத, ஏன்னா உன்னுடைய சகோதரர்கள் உன்னை கொலை செஞ்சிருவாங்க, உன்னுடைய சகோதரர்கள் என்ன பண்ணிருவாங்க, உன்னை ஏதாவது பண்ணிருவாங்க, அதனால இந்த கனவை சொல்லாத. இந்த கனவுக்குண்டான விளக்கம் என்ன அப்படிங்கிறத கடைசியா நான் சொல்றேன். அப்ப கனவுக்கான விளக்கம் கூறுவதிலே மிகப்பெரிய வல்லமை பெற்றவராக யார் இருந்திருக்கிறாங்க? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க சிறையில இருக்கும் போது ரெண்டு சிறை கைதிகள் என்ன பண்ணாங்க, ஒரு அதாவது கனவுனுடைய விளக்கம் கேட்கும் போது அந்த கனவுனுடைய விளக்கத்தை சொல்லிதான் அந்த சிறையில இருந்து விடுதலை ஆகுறாங்க. இப்படி கணவனுடைய விளக்கம் பெற்றவர்களாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இப்ப முதல் விஷயத்தை பத்தி சொல்றேன். அதாவது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி கணவனுடைய ஞானத்தை அல்லாஹ் கொடுத்தானோ அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கனவு கணவனுடைய ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எப்படின்னு சொன்னா, ஹதீஜா அம்மையார் கேட்கிறாங்க, நீங்கள் ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்படும் போது, அந்த திருக்குர்ஆனுடைய வசனம் இறக்கப்படும் போது ஜமிலூனி ஜமிலூனின்னு என்ன சொன்னீங்களே, என்கிட்ட வந்தீங்கல்ல, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள்னு சொல்லி, அப்ப நான் யார்கிட்ட கூட்டு போனேன்? வரக்கத்து இப்னு நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார்ட்ட தான் கூட்டு போனேன். என்னுடைய உறவினராக இருக்கக்கூடிய வரக்காவிடம் கூட்டு போனேன். அந்த வரக்கா என்னங்க, அதாவது தௌராத்தை கரைத்து குடித்த ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிதர், மார்க்க ஞானம் உடையவர், அவருடைய என்னங்க மார்க்கத்துல ஞானம் பெற்றவர். அப்படி கூட்டு போகும்போது நபியினுடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் இவருக்கு சரியாக இருக்கிறது என்று சொல்லி உங்களை உண்மைப்படுத்தியது அவர்தான். அந்த உண்மைப்படுத்தியவர் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கார்? அவருடைய மௌத்துக்கு பின்னாடி ஹதீஜா அம்மையார் இவங்கள்ட்ட கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஒரு நாள் கனவு வந்தது, அந்த கனவிலே வரக்காவை நான் பார்த்தேன், வெண்மையான ஆடை உடுத்திருந்தார். அந்த வெண்மையான ஆடையினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால் அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார், அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கனவுக்கான விளக்கம் சொன்னாங்களோ அதே போன்று அந்த கனவுக்கான விளக்கத்தை யாரும் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய முதல் ஒற்றுமை. அதே மாதிரி அதாவது அடுத்த விஷயம் என்ன, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கிணற்றுல எரியப்பட்டாங்கல்ல, அந்த கிணற்றுல எரியப்படும் போது பொறாமையின் காரணமாக, சகோதரர்களுடைய பொறாமையின் காரணமாகத்தான் யார் எரியப்படுறாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எரியப்படுறாங்க. அவங்கள கொன்றக்கூடாது. அதே நேரத்துல என்ன ஆகுது, அவங்கள வந்து நம்ம தள்ளி விட்டோம்னா யாராவது எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது பண்ணட்டும், ஆனா கொன்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சகோதரர்கள் என்ன பண்றாங்க, தள்ளி விடுறாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு சூழ்ச்சி. இதே போன்ற சூழ்ச்சி உறவினர்கள் மூலமாக எப்படி சூழ்ச்சி ஏற்பட்டுச்சோ அதே போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும் போது யார் ஒட்டக ஒட்டகத்தினுடைய குடல்கள்லாம் போட்டது? அவருடைய உறவினர் அபூ ஜஹல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார் தான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெருங்கிய குடும்பத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் தொந்தரவு கொடுத்தது. எப்படி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ, அவங்களுடைய சகோதரர்கள் அந்த பதினோரு சகோதரர்கள் எப்படி தொந்தரவு கொடுத்தாங்களோ அதே போன்று இவர்களுக்கும் தொந்தரவு கொடுத்தாங்க. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் என்ன ஆகுது, ஒற்றுமையாக இருக்கு. இந்த விஷயமும் ஒற்றுமையா இருக்கு. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி பிறந்-, பிறக்கிறதுக்கு முன்னாடி தகப்பனை இழந்தாங்களோ, அதே மாதிரி பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆறு ஆறு வரு-, ஆறு வருடத்திற்கு முன்னாடி தாயை இழந்தாங்களோ, அதே போன்று இவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல தந்தையிடமும் தாயிடமும் இருந்தாலும் அவர்களுடைய நிலைமை என்னவாக தான் இருந்துச்சு? அனாதையான ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க கிணற்றுல வீசப்பட்டதுக்கு பின்னாடி, அவங்கள சந்தையில விற்கப்பட்டதுக்கு பின்னாடி அவங்க என்னங்க எங்கெங்கேயோ போனாங்க. எங்கெங்கேயோ போய் கடைசியில் என்ன ஆனாங்க? ஒரு அனாதையினுடைய வாழ்க்கையாக, யாருமே இல்லாம, தாய் தந்தையர் இல்லாமல் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எத்தீமாக வாழ்ந்தார்களோ அதே போன்று இவர்களும் ஒரு எத்தீமாகத்தான் வாழ்ந்தார்கள். இப்ப எத்தனை விஷயம் ஆச்சு? மூணு விஷயம் ஆச்சா? அதே போன்று நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதாவது கடைசி காலகட்டத்துல, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்கல்ல, இந்த மக்கா விட்டு ம-, ம-, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்களோ அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் என்ன பண்ணாங்க? ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அந்த ஹிஜ்ரத்தினுடைய ஒற்றுமையும் இருக்குது. ஐந்து விஷயங்கள்ல இது நாலாவது விஷயம். அவங்க மிஸ்ர் தேசத்தை நோக்கி போனாங்க. தன்னுடைய பலஸ்தீனத்திலிருந்து மிஸ்ர் தேசத்தை நோக்கி போனாங்க. இது ஒரு ஹிஜ்ரத், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில போறது. இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எங்க எங்க போனாங்க? ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் அவங்களோட போனாங்க. அப்ப நான்கு விஷயம் ஒற்றுமையாகுது. ஐந்தாவது விஷயம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக அந்த சகோதரர்கள் பதினோரு சகோதரமார்களும் வந்தாங்க. வந்து ஒரு அரச சபையில பசியோட, வயிற்று பசியோட, ரொம்ப கொடுமையோட அந்த பதினோரு பேரும் ஒரு அரச சபைக்கு வர்றாங்க. அப்ப இளவரசரா யார் உட்கார்ந்துருக்கா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து. அப்ப பார்த்துட்டு நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சகோதரர்கிட்ட கேட்டாங்க. அந்த சகோதரர்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு தெரியல, நான் தான் யூசுப் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உங்களுடைய சகோதரர் யூசுப்னு சொன்னாங்க. பயத்துல நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க, நிச்சயமா நம்ம இளவரசரா இருக்காரு, நம்மளை கொன்றுவாங்க அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணாங்க அந்த இடத்துல? இன்றைய நாள் உங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், பழி வாங்க மாட்டேன், உங்களை நான் மன்னிக்க கூடியவனாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதே மன்னிப்பை எங்கு வெளிப்படுத்தினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? மக்காவுக்கு வரும்போது, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது என்னங்க, எல்லா சஹாபாக்களோட அங்க இருந்த எல்லா மக்களையும் பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்றைய நாளில் எல்லோரும் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த ஐந்து ஒற்றுமை, இது எதுக்காக அல்லாஹு தஆலா இவங்களுடைய வரலாறை எடுத்து சொல்றான் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை காட்டுறான். நபி யூசுப் எப்படி வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்களை அடிபட்டு அதிலிருந்து எழுந்து வந்தாரோ அதே போன்று நீங்களும் வரணும், உங்களுடைய சமுதாயமும் வரணும்.
இது நமக்கு உண்டான படிப்பினை. அதாவது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறு இன்னும் நிறைய இருக்கிறது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி ஒரு தெளிவான முறையில இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத நம்ம இப்ப சுருக்கமா தொட்டு வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பத்தி பேசணும். இன்ஷா அல்லாஹ் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அந்த விஷயங்களை, வரலாறை இன்னும் தெளிவான முறையில பார்ப்போமாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.